உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளையும் கழிவுகளையும் வெளியேற்றுற மாதிரி பவுன் அம்மா நான் இன்னைக்கு ஒரு டிப்ஸு சொல்லித்தர போறேனுங்க. Welcome to PounFoods. நான் உங்கள் பவுன் அம்மா. வாங்க அது என்னன்னு பார்க்கலாங்க. இதுதானுங்க கொள்ளு கீரைங்க. இது நேத்தைக்கு செஞ்சு சுண்ட வச்சதுங்க. இது எப்படி கடையிறது தயாரிக்கிறதுங்கிறதையெல்லாம் முந்தைய காணொலியில செஞ்சு போட்டிருக்கிறனுங்க. இதுதானுங்க சப்பாத்தி. பவுன் புட்ஸின் மல்டி பர்பஸ் ஆட்டா மாவுல செஞ்ச சப்பாத்திங்க. இப்போ இந்த சப்பாத்திக்கோட இந்த கொள்ளுக்கீரையை வச்சு சாப்பிடணுங்க. இப்படி சாப்பிட்டா, தொடர்ந்து சாப்பிட்டா உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளும் கழிவுகளையும் வெளியேற்றுமுங்க. இந்த மாதிரி தான் நான் தொடர்ந்து சாப்பிட்டு பலன் பெற்றுட்டு உங்ககிட்ட சொல்றேனுங்க. இது கூட குரு வித்தை பயிற்சியும் செஞ்சுக்கோணுங்க. குரு வாழ்வியலையும் அமைச்சுக்கோணுங்க. இங்க பாருங்க, நான் எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்க. இது வந்து இப்படி சுண்ட வச்சா சக்தியும் சுவையும் நம்மளுக்கு நிறைய கிடைக்குங்க. இது வந்து ஓரிரு நாள்ல பயனை எதிர்பார்க்க கூடாதுங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டா தானுங்க பலன் கிடைக்கி. இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிட்டு மீண்டு வந்தோமுங்க. மீண்டு வந்துட்டு தான் உங்க முன்னாடி வைக்கிறோமுங்க. உங்களுக்கு வேணும்னா உங்க சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. இந்த மாதிரி நிறைய health tips, cooking tips, beauty tips பவுனம்மா நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்லித்தர போறேனுங்க. அதற்கு நீங்க பவுன் ஃபுட்ஸை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.